வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல இருபத்தி இரண்டாவது நாள்ல இருக்கோம். இந்த டுவெண்ட்டி செகண்ட் ப்ரோக்ராம்ல நம்ம அடியெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி எஸ்ஐபிசி பயிலும் மாணவர்களுக்கான புதிய சேர்க்கை வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த டுவெண்ட்டி செகண்ட் ப்ரோக்ராம்ல நம்ம என்ன பார்க்குறோம், என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு தகவல் பிசிக்ஸ்ல வெப்பம்ன்ற டாப்பிக்கை நம்ம பார்க்குறோம். சரி, வெப்பம் அப்படின்றதுல புதுசா படிக்கிற மாணவர்களுக்கு எப்பவுமே ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். வெப்பம், வெப்பநிலை, இது ரெண்டுத்துக்குமே, that means ஹீட்டுக்கும் டெம்பரேச்சருக்கும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். இந்த வெப்பம்னா என்ன? ஒரு பொருள் இருக்கிற மூலக்கூறுகள், ஒரு மாலிகூல்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த மாலிகூல்ஸ் உடைய மொத்த இயக்க ஆற்றல், டோட்டல் கைனடிக் எனர்ஜியை தான் வெப்பம் நம்ம சொல்றோம். அதுவே அந்த இயக்க ஆற்றலுடைய சராசரி இயக்க ஆற்றல்னா டெம்பரேச்சரை குறிக்கும். ஸோ அதை தேரிட்டிக்கலாக பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக புரியும். ஸோ வாங்க அதை தேரிட்டிக்கலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ என்ன நான் சொன்னேன், what did I say? ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றல் தான் வெப்பம் நம்ம சொல்றோம். Which means total kinetic எனர்ஜியை தான் ஹீட்டுன்னு நம்ம டினோட் பண்றோம். சரி, இந்த ஹீட்டுக்கு உண்டான எஸ்ஐ அலகு என்னவா இருக்கு அப்படின்னா, ஹீட் வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். இந்த ஜூல் வெப்பத்துக்கு மட்டும்தானா சார் அப்படின்னா கிடையாது. செய்யப்பட்ட வேலைக்கும் ஜூல் தான், ஆற்றலின் அலகு வந்து ஜூல் தான். பிற அலகுகளை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பிற அலகு which means another unit என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கலோரி என்ற அலகாலும் கூட இந்த வெப்பத்தை வந்து அளக்குறாங்க. த யூனிட்ஸ், அந்த unit calorie is also use. இந்த கலோரின்ற அலகையும் அளக்குறாங்க. இப்போ வெப்பத்தை பத்தின ஒரு கிறிஸ்டல் கிளியரான தகவல் நமக்கு புரிஞ்சாச்சு. வெப்பநிலையை பத்தி நம்ம பார்க்கலாம். வாங்க அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். வெப்பநிலை, வெப்பநிலைன்றது இரண்டு விதமான டெஃபினிஷனால விளக்குவோம். அது அப்போதான் நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அப்போ வெப்பநிலைனா நான் என்ன சொன்னேன் முன்னையே, சராசரி இயக்க ஆற்றல், ஆவரேஜ் கைனடிக் எனர்ஜின்னு நான் சொன்னேன் ஆல்ரெடி. அப்போ டோட்டல் கைனடிக் எனர்ஜினா ஹீட்டுனும், ஆவரேஜ் கைனடிக் எனர்ஜினா டெம்பரேச்சர்னும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த வெப்பநிலையின் மதிப்புன்றது என்னன்னா, டெம்பரேச்சரை நான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இயக்கத்தை அதிகரிக்கிறதுனாலயோ அல்லது குறைக்கிறதுனாலயோ வெப்பநிலையில நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வெப்பநிலையில் மதிப்பானது பொருளின் அந்த துகளுடைய வேகத்தை பொறுத்து தான் அமையும். சரி, இந்த வெப்பநிலைக்கு இன்னொரு விதமான டெஃபினேஷன் இருக்கு. நான் முதலே சொல்லிட்டேன், டெம்பரேச்சருக்கு டூ கைண்ட்ஸ் ஆஃப் டெஃபினேஷன் வந்து இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். அப்போ ரெண்டாவது என்ன? வெப்பநிலை. சார் வெப்பம்னா மொத்த இயக்க ஆற்றல் நம்ம பார்த்தோம், டோட்டல் கைனடிக் எனர்ஜி. இது என்ன சார் சராசரி அப்படின்னா, வெப்பம்ன்றது சூடா இருக்கிற பொருளை மட்டுமே அளக்க, வெப்பம் நிலைன்றது சூடான இருக்கிற பொருளை மட்டுமே அளக்கிறது கிடையாது, குளிர்ச்சியாக இருக்கிற பொருளினுடைய நிலையும் அளக்கிறது தான். இப்ப சின்ன ஒரு உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு குடிக்கிற குடிநீர் இருக்கு. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ரூம் டெம்பரேச்சர்ல ஒரு முப்பத்தி ஏழு சம்திங் இருக்கு, அவ்வளோ டிகிரி செல்சியஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாமே, இல்லை ஃபேரன்ஹீட்ல இருக்கு அப்படின்னா அதையும் அளந்தாலும் அதே தான். அதுவே அது உறைஞ்சி ஜீரோ டிகிரியில இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதையும், அப்போ ரெண்டுமே வெப்பநிலை என்பது வெப்பம் மற்றும் குளிர்ச்சியின் வெப்ப அளவு, அதை தான் என்ன நம்ம வெப்பநிலையை நம்ம சொல்றோம். ஸோ அதான் பொருளில் இருக்கும் வெப்பம் அல்லது குளிர்ச்சி நிலையின் அளவே வெப்பநிலைன்னு நம்ம சொல்றோம். அது கோல்ட்னஸையும் நம்ம சொல்றோம், வார்ம்னஸையும் நம்ம சொல்றோம். அப்போ வெப்பத்துக்கு அலகு என்ன நம்ம பார்த்தோம்? ஹீட்டுக்கு ஜூல்னு நம்ம பார்த்தோம். அனதர் யூனிட்ஸ் வந்து கலோரி அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே போலதான் வெப்பநிலைக்கு அலகு என்னது? கெல்வின். சார் அப்போ பிற அலகுகள் இருக்கா? ஆமா, கம்பல்சரி இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். செல்சியஸுக்கு இன்னொரு பேர் இருக்கு கண்ணா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, பாஷா, மாணிக் பாஷா அப்படின்றோம் இல்லையா? அது போல இந்த செல்சியஸ், செல்சியஸுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சென்டிகிரேடுனும் அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஃபேரன்ஹீட், இந்த ஃபேரன்ஹீட் சரிங்களா? அப்போ வெப்பநிலை டெம்பரேச்சருக்கு உண்டான பிற அலகுகள்ல செல்சியஸும் வந்துடுது, ஃபேரன்ஹீட்டும் வந்துடுது. செல்சியஸ் உடைய இன்னொன்று தானே அது சென்டிகிரேடுன்னு நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து வெப்பநிலையை அளவிடுதலை பத்தி நம்ம பார்க்குறோம் சரிங்களா? இந்த வெப்பநிலையை அளவிடுறது வெப்பநிலை மானின்னு நம்ம பார்க்குறோம் சரிங்களா? இந்த வெப்பநிலை மானியில அளவிடுறதுல உள்ள என்ன இருக்கு? பாதரசம் இருக்கும், ஆல்கஹால் இருக்கும். ஏன் இந்த பாதரசமும் ஆல்கஹாலும் கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த பாதரசத்தும் ஆல்கஹால் தவிர வேற எதனா பயன்படுத்தி இருக்கலாமே, இதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதுன்றத ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். அப்போ வெப்பநிலையை அளவிடுதல் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அந்த அது உள்ள இருக்கக்கூடிய பொருள் என்னென்னலாம் இருக்கு அதான் நம்ம சொல்றோம். வெப்பநிலையை அளவிடுறதுக்கு பயன்படக்கூடிய கருவி தான் வெப்பநிலை மானி சரிங்களா, தெர்மோமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தபோது பாதரசம், mercury, which means mercury, alcohol also call இங்கிலீஷ்லயே அதே தான் நம்ம சொல்லுவோம். இது ரெண்டுமே பயன்படுத்துறோம். அப்போ பாதரசத்துக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் இருக்கு, அதோடைய சிறப்பம்சங்கள் என்ன இருக்கு, அதே போல ஆல்கஹாலுக்கு என்ன சிறப்பம்சங்கள் இருக்குன்றத இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாதரசத்தை பத்தி நம்ம பார்த்துடலாம். பாதரசத்தை பார்த்துடலாங்களா?
சரி வாங்க பாதரசத்தை பத்தி பார்த்துடலாம். பாதரசம் ஆஹ் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய காரணங்களை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? ஏன் இந்த பாதரசமும் ஆல்கஹால் ரெண்டுமே ஏன் பயன்படுத்துகிறோம், அதுல பாதரசத்தை பத்தியும் ஆல்கஹால் பத்தியும் நம்ம தனியாக நம்ம பார்க்கலாம். அப்போ மொத்தமா பாதரசம் ஆல்கஹால் இது ரெண்டும் பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது ரெண்டுமே அவ்வளவு சீக்கிரத்துல வெப்பநிலை மாற்றத்தால, வெப்பநிலை என்னது, அதிகப்படியான சூடு, that means warmness coldness, இது மாதிரி எந்த விதமான மாற்றம் ஏற்பட்டாலுமே அது திரவ நிலையில மட்டுமே வச்சுட்டு இருக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? Any changes in temperature occurs only in the liquid state. அடுத்து சிறிய வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டாலுமே அது வால்யூம்ல அதனுடைய கான்செப்டை வந்து சேஞ்சஸ் இருக்கும். அதாவது சிறிய வெப்பநிலை ஏற்பட்டாலுமே அது அதனுடைய இன்க்ரீஸு வால்யூம்ல வந்து ஏற்படுத்தும். இதனாலதான் அதை அது ரெண்டுத்தை வந்து பயன்படுத்துறாங்க. அதுல முதற்கட்டமா நம்ம பார்த்தது பாதரசம். அந்த பாதரசத்தின் பண்புகளை நம்ம பார்க்குறோம். ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மெர்க்குரியை நம்ம பார்த்தலாம். ஏன் இந்த பாதரசத்தை பயன்படுத்துறாங்க அதை பத்தி பார்த்துடலாங்களா? பாதரசம் ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, அது அவ்வளோ சீக்கிரத்துல அந்த கண்ணாடி டியூப்ஸ்ல ஒட்டாது, ஒளியோ ஊடுருவாது, பெனட்ரேட்டிங் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல ரொம்ப பளபளப்பும் சீராக விரிவடையும் தன்மை கொண்டதா இருக்கு. சரி சார், சீராக விரிவடையுது, எதுலையுமே ஒட்டலை, ஓகே, பளபளப்பா இருக்குன்றதெல்லாம் ஓகே, அது வெப்பநிலையில மாற்றத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அதனுடைய அதிகபட்ச கொதிநிலை எவ்வளவு, குறைஞ்சபட்ச உறைநிலை எவ்வளவு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எந்த இடத்துல பார்க்கும்போது அதிகப்படியான ஃப்ரீசிங் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அதனுடைய கொதிநிலை பாயிலிங் டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்குன்றதை நம்ம பார்க்கும்போது அதிக கொதிநிலை எந்த நே இப்போ நீரின் கொதிநிலை பார்க்கும்போது நூறு டிகிரி செல்சியஸ்ல கொதிக்க ஆரம்பிச்சிடும் நமக்கு தெரியும். அதே போல பாதரசம் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல தான் கொதிநிலையை வந்து ஏற்படுத்தும். செல்சியஸ் நல்லா தெரிஞ்சுங்க, ஃபேரன்ஹீட்டோ கெல்வினோ கிடையாது, செல்சியஸ். அதே போல இதனுடைய குறைந்த உறைநிலை, which means அதனுடைய ஹை பாயிலிங் டெம்பரேச்சர் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? த்ரீ ஃபிஃப்டி செவன் டிகிரி கெல்வின்ல சாரி செல்சியஸ்ல நம்ம பார்க்குறோம். அதடுத்து லோ ஃப்ரீசிங் பாயிண்ட்ல எவ்வளோ இருக்குதுன்னா மைனஸ் முப்பத்தி ஒன்பது degree Celsius, minus thirty nine degree செல்சியஸ்ல அது வந்து உறைஞ்சிரும். That mean கட்டியாக ஃப்ரீஸ் ஆகக்கூடிய தன்மையா இருக்கு. அப்போ மெர்க்குரியை பத்தின ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம், ஏன் பயன்படுத்துறோம்ன்றதை. அதை அடுத்து ஆல்கஹாலை பத்தி நம்ம பார்க்குறோம். ஆல்கஹால் என்ன சார் ஆல்கஹாலுடைய ப்ராப்பர்ட்டிஸா இருக்குன்னா அதிகமா வண்ணம் மூட்ட முடியும். It can be coloured, சரிங்களா, பிரைட்லி. அது மட்டும் இல்லாம மிக குறைந்த அளவு வெப்பநிலையை கூட அளக்க முடியும். எவ்வளவு குறைந்த அளவு வெப்பநிலைன்னா மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ் இது போனாதான் இது வந்து கட்டி ஆகும், ஃப்ரீசிங்கே ஆகும். அப்போ எவ்வளவு குளிர்ச்சியானதை இதை அளக்க முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம கொதிநிலை, கொதிநிலை இது எவ்வளோனா எழுவத்தெட்டு டிகிரி செல்சியஸ் போனாலே இது கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதிக விரிவடையும் தன்மை கொண்டதா இது இருக்கு.
இதுவரையும் புரிஞ்சிருக்கும். அதடுத்து வெப்பநிலை மானியின் வகைகளை நம்ம பார்க்கணும். வகைகளை பார்த்துடலாங்களா? இரண்டு விதமான வகைகள் வந்து பொதுப்படையாக நம்ம பிரிக்கிறோம். மருத்துவ வெப்பநிலை மானிகள், ஆய்வக வெப்பநிலை மானின்ட்டு. மருத்துவ வெப்பநிலை மானியில தற்காலத்துல பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்னன்னா டிஜிட்டல் வெப்பநிலை மானி. சரிங்களா? இந்த டிஜிட்டல் வெப்பநிலை மானி ஏன்றதையும் நம்ம கடைசியாக நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மருத்துவ வெப்பநிலை மானியில என்னெல்லாம் பயன்படுத்துறாங்கன்றத பார்த்துடலாம். சரி, பார்த்துடலாங்களா? சரி, அப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் மருத்துவ வெப்பநிலை மானி, ஆய்வக வெப்பநிலை மானின்றது. வெப்பநிலை மானியிலே பொதுவாக பயன்படுத்துறது பாதரசமும் ஆல்கஹாலும். சரி சார், மருத்துவ வெப்பநிலை மானியில எதை பயன்படுத்துறாங்க? மெர்க்குரி தான். பெரும்பாலும் மெர்க்குரி தான் பயன்படுத்துறாங்க, பயன்படுத்திட்டு இருந்தாங்க மெர்க்குரி. சரி, அப்போ மருத்துவ வெப்பநிலை மானியில் இருக்கிற இந்த தெர்மோமீட்ரு அதனுடைய ஸ்கேல்ல என்னென்ன அளவுகளை கொண்டிருக்கும் அப்படின்னா இரண்டு விதமான அளவுகளை கொண்டிருக்கும். அதுதான் முதற்கட்டமானது ஃபேரன்ஹீட். இந்த பிக்சரை பார்த்தா நமக்கு புரியும். அதுல ஒரு புறம் வந்து ஃபேரன்ஹீட்ன்ற அளவும் மற்றொரு புறம் வந்து செல்சியஸ் என்ற அளவும் இருக்கு. அப்போ ஃபேரன்ஹீட்ல எவ்வளவு ஸ்டார்டிங் இருக்குன்னா தொண்ணூத்தி நான்கு ஃபேரன்ஹீட்ல ஆரம்பிச்சு எங்க போயிட்டு முடியும் அப்படின்னா நூத்தி எட்டு ஃபேரன்ஹீட் வரையும் அதனுடைய ஸ்கேல்ல இருக்கும். நம்ம ஸ்கூல் டேஸ்ல நம்ம பயன்படுத்திய ஸ்கேல் ஷார்ட் சைஸ் லாங் சைஸ்னு இருக்கும். ஷார்ட் சைஸ்னா ஒன்று ஜீரோல இருந்து பதினஞ்சும், லாங் சைஸ்னா ஜீரோல இருந்து தேர்ட்டின் தான் இருக்கு சென்டிமீட்டர்ல. அது போல இதுல இருக்கிற ஸ்கேலு ஃபேரன்ஹீட்ல தொண்ணூத்தி நாலுல ஸ்டார்ட் ஆயிட்டு நூத்தி எட்டு ஃபேரன்ஹீட்ல முடியுது. இன்னொரு புறம் இருக்கிற ஸ்கேல் என்னன்னா செல்சியஸ் ஸ்கேலு முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ்ல ஸ்டார்ட் ஆகி எவ்வளவு முடியும்னா நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ்ல இது வந்து முடியும். ஸோ இது மாதிரியான அளவீடுகளை கொண்டதுதான் இந்த மருத்துவ வெப்பநிலை மானியில இருக்கிறது. ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? இந்த டீட்டெயில்ஸை நம்ம தியரிட்டிக்கலாக நம்ம கொடுத்துருக்கோம். வெப்பநிலை மானியின் வகைகள், மருத்துவ வெப்பநிலை மானி, சரிங்களா? அப்போ அதுல என்னதான் பயன்படுத்துறாங்க? பாதரசம் தான் பயன்படுத்துறாங்க. அந்த வெப்பநிலை மானியில இரு வெப்பநிலை அளவுகள் வந்து இருக்கும். ஒன்று என்னது? செல்சியஸு, மற்றொன்று வந்து ஃபேரன்ஹீட்டு. ஏன் ஃபேரன்ஹீட்டை பயன்படுத்துறாங்கன்னா செல்சியஸை காட்டிலும் ஃபேரன்ஹீட்டு கொஞ்சம் அக்யூரேட் அதிகமாக இருக்குன்றதால தான். அது மட்டும் இல்லாமல் செல்சியஸில் குறைஞ்சபட்சம் எவ்வளோ இருக்குன்னு நான் சொன்னேன், முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ். ஃபேரன்ஹீட்டில் தொண்ணூற்றி ஆறு அதோடைய ஸ்கேலில், which means இந்த இடத்த நம்ம பார்க்குறோம்.
அதாவது தொண்ணூற்றி நாலு ஃபேரன்ஹீட்டு முப்பத்தஞ்சு செல்சியஸ். அதனுடைய பாட்டம் ஸ்டேஜை தான் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து அதிகபட்சம் எண்டிங் லெவல் என்ன இருக்கு, எவ்வளோ இருக்கு செல்சியஸில்? நான் என்ன சொன்னேன், செல்சியஸில் நாற்பத்தி ரெண்டு செல்சியஸில், ஃபேரன்ஹீட்டில் நூற்றி எட்டு இருக்கு. அதுதான் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன் அதிகபட்சம். அதிகபட்சம் அதனுடைய அளவு ஹை லெவல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸும் நூற்றி எட்டு ஃபேரன்ஹீட்டும் காணப்படுது. அப்போ மருத்துவ வெப்பநிலை மானிய முடிஞ்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆய்வக வெப்பநிலை மானியை நம்ம பார்க்குறோம். மருத்துவ வெப்பநிலை மானியை விட ஆய்வக வெப்பநிலை மானி அதிகப்படியான வெப்பநிலை அளக்கிறதுக்காக பயன்படுது. இதுல குறுகிய வளைவுகள் எதுவுமே காணப்படாது. இதுல எந்த அளவுகோல் மட்டும் அதிகபட்சம் பயன்படுத்துறாங்கன்னா செல்சியஸ் என்ற அளவுகோல் தான் அதிக அளவுல பயன்படுது. இந்த செல்சியஸ் என்ற அளவுகோலுடைய ஆரம்ப நிலை எவ்வளவு, முடிவு நிலை எவ்வளவு அப்படின்றத நம்ம இப்ப பார்த்துடலாம். ஆரம்ப நிலை பத்து டிகிரி செல்சியஸ், மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. மைனஸ் பத்து மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. அதோடைய எண்டிங் வந்து நூறு இருக்கு இல்லைங்களா? நூறுன்ற, அதாவது நூத்தி பத்து, நூறு கூட கிடையாது, நூத்தி பத்து டிகிரி செல்சியஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த அளவுகோலை கொண்டதாக தான் நம்ம ஆய்வக வெப்பநிலை மானியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் வெப்பநிலை மானியை நம்ம இப்போ பார்த்தலாம். இந்த டிஜிட்டல் வெப்பநிலை மானி ஏன் சார் இப்போ பாதரசத்தெல்லாம் இருக்குது, அதை வச்செல்லாம் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க, ஃபேரன்ஹீட்ன்றது துல்லியமெல்லாம் சொன்னீங்க, ஏன் பயன்படுத்துறாங்க அப்படின்னா பாதரசம் ஒரு வகையான ஒரு விஷத்தன்மை கொண்டதாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலப்போக்கில் அதில் எதனா சிறிய விரிசல் ஏற்பட்டாலும் அதில் அபாயங்கள் வந்து குழந்தைகளை பயன்படுத்தும் போது இது மாதிரி நிறைய சிக்கலான நெருடல் வந்து அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் லேட்டாக இருக்கும். இது மாதிரியான அதிக ஒரு சிக்கல் இருக்கிறதால டிஜிட்டலுக்கு கொண்டு வராங்க. டிஜிட்டலில் என்ன அட்வான்டேஜ்னா பயங்கர அக்யூரஸி, ஸ்பீடு, இதில் எந்த விதமான அந்த நச்சுத்தன்மையுமே கிடையாது. அதனால தான் டிஜிட்டல் வெப்பநிலை மானிக்கு கொண்டு வரப்படுது. அப்படி டிஜிட்டல் வெப்பநிலை மானில நச்சுத்தன்மை வாய்ந்ததுன்றதுனால தான் டிஜிட்டலுக்கு வந்து மாற்றப்படுது. அதிக துல்லியத்தன்மையும் ஸ்பீடும் இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த வெப்பம்ன்ற டாப்பிக்கில் இருந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video. அது மட்டும் இல்லாமல் நமது அகாடமியில் புதிய மாணவர்களுக்கு உண்டான சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.